வணக்கம். நம்ம இந்திய அரசு மஞ்சள் பட்டாணி எல்லோ பீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மட்டர் தால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அனைத்து வகையான மஞ்சள் பட்டாணியையும் கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யும் போது முப்பது சதவீத இறக்குமதி வரியை எக்ஸ்ட்ரா விதிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த வரி போக தேர்ட்டி பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டியை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது நவம்பர் ஒன்றுலேருந்து அமலுக்கு வந்திருக்குது. இந்த மஞ்சள் பட்டாணியை வந்து கனடா, இந்தியா மற்றும் சைனா ரெண்டு நாடுகளுக்குமே தங்களோட ஒட்டுமொத்த உற்பத்தியில் எண்பது சதவீதத்துக்கிட்ட ஏற்றுமதி பண்ணுறாங்க. சைனா ஏற்கனவே மார்ச் மாதமே இதுக்கு வந்து இம்போர்ட் டியூட்டியை நூறு பர்சன்டேஜாக அதிகப்படுத்திட்டாங்க. இப்படி அதிகப்படுத்தினதுக்கு காரணம் என்னென்னா, சைனாலேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய மின்சார வாகனங்களுக்கு கனடா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டாரிஃப் போட்டுச்சு. ஸோ அதுக்கு எதிர்வினையாக சைனா அந்த மாதிரி ஒரு டேக்ஸ் போட்டதாக சொன்னாங்க. ஆனால் இந்தியா வந்து முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படின்னு போட்டது வந்து அந்த மஞ்சள் பட்டாணியோட விலை பார்த்திங்கன்னா கனடாவில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் நாற்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு. ஸோ மிக மிக குறைந்த விலையில் அந்த பட்டாணிலாம் இந்தியாவுக்குள்ளே வந்ததுன்னா உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுக்காக இந்திய அரசு இந்த இம்போர்ட் டியூட்டியை நவம்பர் ஒன்றுலேருந்து அம அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மஞ்சள் பட்டாணி இறக்குமதி பண்ணுறவங்க இந்த டியூட்டி கட்டி தான் வந்து இம்போர்ட் பண்ணணும். ஸோ அப்படி இம்போர்ட் பண்ணுறதை விட உள்நாட்டில் வாங்குறது வந்து விலை குறைவாக இருக்கும். மத்திய அரசு அதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது எப்படி அமலுக்கு வரும்னா, நவம்பர் ஒன்றுன்னு சொன்னால் கூட இந்த பிஎல் டேட் இருக்கு இல்லைங்களா, அந்த பிஎல் டேட்டு தான் முக்கியம். பில் ஆஃப் லேடிங்கில் வந்து நவம்பர் ஒன்று மற்றும் அதுக்கு பின்னாடி உள்ள டேட்டில் உள்ள பிஎலுக்கெலாம் வந்து இந்த டியூட்டி வந்து பொருந்தும். ஸோ ஏற்கனவே நவம்பர் ஒன்றுக்கு முன்னாடி ஷிப்மெண்ட் அனுப்பிச்சு அது நவம்பர் மாதத்தில் இங்கே வந்து சேர்ந்தது அப்படின்னா டியூட்டி கிடையாது. ஸோ நவம்பர் ஒன்றுக்கு மேலே பிஎல்ல பிரிண்ட் ஆகக்கூடிய டேட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிஎல்லுக்கு மட்டும்தான் வந்து இந்த டியூட்டி வந்து அப்ளிகபிள் ஆகும்.